முன்னிட்டுங்க மெகா கிச்சன் அமைத்து சமையல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம அங்கே தான் இருக்கிறோங்க. இன்னைக்கு வந்து கும்பாபிஷேகத்துக்கு முத நாளுங்க. சனிக்கிழமைக்கு வந்திருந்தோம். மதியம் பார்த்தீங்கன்னா சாம்பார், ரசம், பொரியல், சாப்பாடுன்னு சொல்லிட்டு ஒரு அருமையான ஒரு அன்னதானமுங்க. ஜம்முன்னு இருந்தது. எங்கே போய் நாம் சாப்பிட்டாலும் அந்த சாப்பாடு நல்லா இருந்ததுன்னா சாப்பிட்டு அந்த சமையல்காரரை பாராட்டிட்டு வர்றது வழக்கமுங்க. என்னென்ன காய்ங்க இதில்? கத்திரிக்காய், முருங்காய்ங்க, மேராக்காய், சின்ன வெங்காயங்க, கேரட் பீன்ஸ், ஓ பூசணிக்காய் உண்டு, சிவ பூசணி.
கத்திரிக்காய், முருங்கைக்காய், மேராக்காய், சின்ன வெங்காயம், பூசணிக்காய், காட்டு பீன்ஸ், சிவப்பூசணி,
ரசம் பாருங்க, அப்படியே கம கம கமன்னு மணக்குதுங்க. அப்படியே ரசத்தா. என்னங்கண்ணா மைசூர் ரசமா?
மைசூர் ரசம்.
மைசூர் ரசம்னா என்ன ஸ்பெஷலுங்கண்ணா அதில்? வணக்கமுங்க. ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி வட்டமுங்க, ஈஞ்சம்பள்ளி கிராமம் நத்தமேட்லிங்க. ரொம்ப புகழ் வாய்ந்த பழமையான கோயிலுங்க சோழீஸ்வரருங்க. அருள்மிகு தி திரிபுர சுந்தரிங்க. அருள்மிகு சென்றாயபெருமாள், ஸ்ரீதேவி பூதேவியுடன் அருள்மிகு சென்றாயபெருமாள் பகவதி அம்மன் கோயில், மாரியம்மன் கோயில் கும்பாபிஷேகம்ங்க. ஞாயிற்றுக்கிழமைக்கு நாளைக்கு நடக்குதுங்க. நம்ம கோயிலுக்கு முன்னதாக ஒரு நாள் முன்னதாக வந்திருந்தோமுங்க. சாமி தரிசனம் பண்ணிட்டு சாப்பிடலான்னு போனோங்க. மெகா கிச்சன் அமைச்சு வந்த பக்தர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வரவேற்போட சாம்பார், ரசம், பொரியல், தயிர் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு விருந்தே நடந்ததுங்க. நாம் வந்து அதை தான் பதிவு பண்ணியிருக்கிறோம். ஃபர்ஸ்ட் நல்லா சாமி தரிசனம் பண்ணிட்டு நம்ம மெகா கிச்சனில் போய் சமையல் பண்ணுறதெல்லாம் பாட்டு திருப்திகரமாக சாப்பிட்டு வரலாமுங்க. நம்ம பயணிக்கக்கூடிய இந்த மாதிரி பயணிக்கக்கூடிய இடங்கள்லாம் தொடர்ந்து நாம் வந்து Erode Nantha's Vlog YouTube channel, Facebook, இன்ஸ்டாகிராமில் பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்களுமே வந்து டிராவல் ஆகி வந்து அருள்மிகு சோழீஸ்வரன், அருள்மிகு சோழீஸ்வரருங்க, சென்றாயபெருமாள், அருள்மிகு மாரியம்மன், பகவதி அம்மன் தரிசனம் பண்ணிட்டு நீங்களும் சாப்பிட்ட மாதிரியே இருக்குமுங்க. வாங்க சாமி தரிசனம் பண்ண போகலாமுங்க. ஆனால் சாமி கிழக்கு முன்னா தானேங்கண்ணா சோழீஸ்வரருங்க.
ஆமாம்,
ஆ
எவ்வளோ இதாக இருந்தது, எப்படி மாற்றி இருக்கிறாங்க பார்த்தீங்களா?
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா. சோழீஸ்வரன்,
சோழீஸ்வரர் தாயார் பேர் வந்து திரிபுர சுந்தரி, திரிபுரசுந்தரி.
திரிபுர சுந்தரி, திரிபுர சுந்தரி,
அதே மாதிரி பெருமாள் வந்து சென்றாயபெருமாள், சென்றாயபெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி சென்றாயபெருமாள்.
சென்றாயபெருமாள். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் கும்பாபிஷேகம் ஏங்கண்ணா? வாங்கண்ணா, நாளைக்கு காலையில் ஞாயிற்றுக்கிழமை கும்பாபிஷேகம் ஏங்கண்ணா?
நாளை காலையில் கும்பாபிஷேகம். வணக்கங்க.
வாங்கண்ணா.
வாங்க.
சோழீஸ்வரர் கிழக்குமனா இருக்கிறாருங்க. அதே மாதிரி வந்து திரிபுரசுந்தரி வந்து அம்மா தாயார் வந்து தெக்குமனா இருக்கிறாங்க. அவங்களுக்கு நேர் ஒரு நந்தி இருக்குதுங்க. ரொம்ப பழமையான கோயில். ஒரு மட்டும் வாய்ப்பு பற்றி வந்து பாருங்கள். ஈரோடுங்க, மொடக்குறிச்சிங்க. மொடக்குறிச்சிலேருந்து ஈஞ்சம்பள்ளி கிராமம். நம்ம பிகேபி ஸ்கூல் இருக்குங்க. பிகேபி ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே கோயிலுங்க. நத்தமேடுன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட் ஸ்டாப் வந்து நத்தமேடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. வாய்ப்பு ஏற்படுத்தி ஒரு மட்டும் வந்திருப்பாங்க. நம்ம கும்பாபிஷேகத்துக்கு முத நாள் வந்து நம்ம வந்து வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோம். கும்பா
தலைவரே வணக்கம்.
ஆ வணக்கம் மாமா.
உங்கள் காரை பார்த்துட்டு தான் வரேங்க. அந்த வா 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 வா.
ஆ வணக்கம் மாமா. மாமா மாமா உங்கள் உள்ளூர் கோயில் தானுங்க மாமா. உள்ளூர் உள்ளூர் கோயில் தானுங்க மாமா. மாமா மாமா
ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி வட்டம் ஈஞ்சம்பள்ளி கிராமத்தில் இருக்கிற நத்தமேட்டில் தான் நாம் இருந்துகிட்ருக்கிறோம். இப்போது இந்த கும்பாபிஷேகம் வந்து சென்றாய பெருமாள்,
இந்த பெருமாள் உங்களுக்கு இப்போ இருக்கிறதுங்க.
சென்றாய பெருமாள்.
சாமி பேருங்க.
ஆமாங்க, இது வந்துங்க நம்ம சிவன் சோழீஸ்வர் திரிபுரசுந்தரி அம்பாள் சமேதா வீட்டிருக்கிறாரு. அதை ஒட்டியே இருக்கிற பெருமாள் கோயில் சென்றாய பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோட இங்கே காட்சி அளிக்கிறாரு. இந்த கோயிலை புதுப்பிச்சிருக்கிறாங்க. இதை ஒட்டி மாரியம்மன் மற்றும் பகவதி அம்மன் கோயில் இருக்குது.
அங்கேங்க.
ஆமாம்,
சரிங்க சரிங்க. இது வந்து வில்வ மரம் தானுங்கண்ணா.
இது வில்வ மரம், ஸ்தல விருட்சங்க.
வில் தலை விருட்சம்.
ஆமாம், ஸ்தல விருட்சம் வில்வ மரம்.
சோழீஸ்வரர் கோயிலோடைய தலை விருட்சங்க வில்வ மரமுங்க. முன்னாடி சென்றாய் பெருமாளுக்கு ஏற்ற மாதிரியே கருடாழ்வாருங்க.
கருடாழ்வார், கருடாழ்வார்.
கருடாழ்வார்.
இந்த பட்டதாம தெரியும்.
ஆ மகா ஆமாம், மகா மாரியம்மன் பகவதி அம்மனுங்கண்ணா.
மாரியம்மன், பகவதி அம்மன், ஸ்ரீ மகாமாரியம்மன், பகவதி அம்மன் கிராமத்து கோயில்.
பகவதி அம்மா பகவதி அம்மனுங்கண்ணா. கன்னிமாருங்கண்ணா.
இது கன்னிமார்.
புனித கலசத்துக்கு நீர் ஊத்துறதுக்காக தயாராக இருக்கேங்கண்ணா.
ஆமாங்க ஆமாங்க.
போட்டுங்க நாங்களே வறுத்து நாங்களே தயாரிக்கிறது பொரியல் ரசத்துக்குன்னு தனியாக.
அப்படியே. சரிங்க சரிங்க. அப்படியே லைவாக அப்பவே இங்கேயே சமையல் கட்டில இடித்து அப்படியே போடுறதுங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அதே போல் வாசங்க. வரமிளகாயில குண்டு மிளகாய்ங்க மேலே.
குண்டு மிளகாய்ங்க
சரிங்க.
நந்தாஸ் பிளாகில் நீங்கள் மட்டும்
ஆ பூண்டு தயாராக இருக்குதுங்க.
தயாராக இருக்கு.
இது நைட்டு சாம்பாருங்களா?
இது நைட் சாம்பார்.
நைட்டு காலையில் எல்லாம் கலந்து போட்டு வந்து அதை விட அந்த பூசணிக்காய் முருங்கை
இன்னைக்கு நைட் சாம்பாருங்க இது. ஆ முருங்காய்ங்க பூசணிக்காய்.
இன்னைக்கு நைட் சாம்பார். பூசணிக்காய் இன்னும் வெங்காயம் சேர்த்தாகணும், பச்சை மிளகாய் சேர்த்தாகணும், இன்னும் வந்து கத்திரிக்காய் சேர்த்தாகணும்.
சரி, இன்னும் வெங்காயம் சேர்த்தோணுங்க. சரிங்க, சேர்த்தோணும்.
இதுலையே இது முட்டைக்கோசு பொரியல் நைட்டுக்கு நைட்டுக்குங்க.
இது பொரியலுக்கு முட்டைக்கோஸ் பொரியலுங்க நைட்டு பொரியல். ஓகே. அந்த பக்கம் கத்திரிக்காய் தயாராக இருக்குதுங்க.
அதெல்லாம் நாளைக்கு தயார் தயார்.
நாளை காலையிலைங்க. நாளை காலையில் எத்தனை மணிக்கு அன்னதானம் ஆரம்பிப்பீங்க?
காலையில் ஒரு ஏழு மணிக்கு ஆரம்பிச்சிருங்க.
ஆறரை ஏழு மணிக்கு ஆரம்பிச்சிருவீங்க.
ஆரம்பிச்சு ஏழு மணி ஏழு மணிக்கு ஸ்டார்ட்.
என்னங்கண்ணா? ஏழு மணி காலையில் ஏழு மணிக்குங்க.
ஏழு மணி ஸ்டார்ட்.
எப்போ சாப்பாடு
உள்ளே உள்ள போய் உள்ளே உள்ளே போய் சமையல் பண்ணுறதை எடுத்து வந்துடலாங்க. சாப்பிட்டுங்க சாப்பிட்டு. நைட்டு எத்தனை பேத்துக்கு சாப்பாடுங்க?
நைட்டு ரெண்டாயிரங்க.
நாளை காலையிலங்க, ஞாயிற்றுக்கிழமை காலையில் பன்னிரெண்டாயிரம் பேர்த்துங்களா?
பன்னெண்டாயிரங்க.
இன்னைக்கு நைட்டு என்னென்ன மெனுங்க?
இன்னைக்கு மணி சாம்பார் ரசம் ஒரு பொரியலுங்க.
இன்னைக்கு நைட்டுங்க.
இன்னைக்கு நைட்டு தயிர் நாளை காலையிலுமே கும்பாபிஷேக சாப்பாடு, சக்கரை பொங்கல்,
நாளை சரிங்க. நாளை காலையிலங்க சக்கரை பொங்கல், சாம்பார் ரசங்க.
சாம்பார், சாம்பார்
இன்னும் எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா சுமார் எத்தனை மணி வரைக்கும் போயிட்டு இருக்குங்க அன்னதானம்?
ரெண்டு மணி ரெண்டு மணி ரெண்டு மணி வரைக்கும்
மதியம் ரெண்டு மணி வரைக்கும் கண்டினியூவாக வார பக்தர்களை கண்டினியூ சாப்பாடு அன்னதானம்.
தனியாக சாப்பாடு.
அதாவது சாம்பார் ரசம் சக்கரை பொங்கல் எல்லாமேங்க பொரியலோட பொரியலோடங்க.
பொரியலோட. ஆமாங்க.
ஒரு நிமிஷம்.
சார் எத்தனை பசங்க எத்தனை பசங்க பரிமாறிட்டு இருக்காங்க? எத்தனை பசங்க பரிமாறிட்டு இருக்காங்க? நாற்பது பசங்க சார். Okay okay. கொஞ்சம் கோயில் போய் தரிசனம் பண்ணிட்டுங்க. அருமையான ஒரு உணவு சாப்பிட்டோமுங்க. ஒரு மெகா விருந்து, மெகா கிச்சன் அமைச்சு ஒரு கும்பாபிஷேகம்னாவே இந்த அளவுக்கு வந்து மெகா கிச்சன் அமைத்து வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் வந்து அப்படியே ஒரு துளி கூட சிரமம் இல்லாத வந்தவங்கள வாங்க வாங்கன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு விருந்தோம்பலோட பரிமாறிக்கிட்டு இருந்தாங்க. நாம் சாப்பிட்டு அதை பதிவு பண்ணியிருக்கிறோங்க. நம்ம Erode Nantha's Vlogல அப்படி தாங்க நம்ம பயணம் பண்ணக்கூடிய இடங்களில் இந்த மாதிரி நடக்கக்கூடிய நல்ல நல்ல நிகழ்வுகளை நாம் வந்து பதிவு பண்ணும்போது நீங்களே அங்கே வந்து ட்ராவல் ஆகி போய் சாமி தரிசனம் பண்ணி சாப்பிட்ட மாதிரி இருக்குங்க. வேளாண்மை சம்மந்தப்பட்ட தகவல் நம்ம வந்து நிலக்கடலை, எள்ளுங்க, வாழை, கடலப்பருப்பு, தேங்காய் பருப்பு, தேங்காய் முழு தேங்காய் எல்லாமே பதிவு பண்ணிட்டு வர்றோங்க. அதனால் நீங்கள் வந்து மற்ற வீடியோக்களையும் போய் பாருங்கள். மீண்டும் நல்லது ஒரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.